திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல Thevaram த்திலிருந்து ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நாம பயிற்சி பண்ணி கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது மூன்றாம் திருமுறையில் இருந்து திருஞானசம்பந்தர் பெருமான் அருளிய விங்குவிளை கழனிமிகு என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த பதிகத்தின் உடைய பண் சாதாரி, ராகம் பந்துவராளி. எலும்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நீங்க ஓத வேண்டிய பதிகமாக இந்த பதிகம் சிறந்து விளங்குகின்றது. இந்த பதிகத்தின் உடைய பொருளை பார்த்துவிட்டு அதற்கு பின் இந்த பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ணலாம். இந்த பதிகத்தில் Thirumaagaral என்கின்ற தலத்தில் உறையும் சிவபெருமானை நாம் தொழுது வணங்கினால் தீவினைகள் அகலும் உடனே என்கின்ற கருத்துக்கள் தான் அனைத்து பாடல்களிலும் இருக்கின்றது. இப்பொழுது முதல் பாடலுக்குரிய பொருளை பார்க்கலாம். நன்றாக இஞ்சி விளையும் வயலில் பணி செய்யும் பள்ளத்தியர்களின் பாடலும் ஆடலுமாகிய ஓசை விளங்க மேகத்தை தொடும்படி நீண்ட கொடிகளும் உயர்ந்த மாட மாளிகைகளும் அடர்ந்த சோலைகளும் கொண்ட Thirumaagaral என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருளுகின்றான். சிவபெருமான் நறுமணம் கமழும் கொன்றை மலரும் கங்கையும் பிறைச்சந்திரனும் அணிந்த சிவந்த சடையை உடையவனும் சிவந்த கண்களை உடைய திருமாலாகிய இடபத்தை உடையவனுமான அப்பெருமானின் திருவடிகளை இடைவிடாது நினைப்பவர்களின் தீவினைகள் உடனே தீரும். இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், வேதாகம கலைகளை கற்பார்களின் ஒலியும் பெண்களின் ஆடல் பாடல் ஒலிகளும் சேர்ந்து இனிமை தர அழகிய மலையை ஒத்த உயர்ந்த மாட மாளிகைகளில் நீண்ட கொடிகள் அசைந்தாட செல்வமிக்க வளமிக்க Thirumaagaral என்னும் திருத்தலத்தில் சிவபெருமான் வீற்றிருந்து அருளுகின்றான். இலை போன்ற அமைப்புடைய வேலையும் கூர்மையான நுனியுடைய சூலத்தையும் வலக்கையிலே ஏந்தி நெருப்பு போன்ற சிவந்த புன்சடையில் அலைகளை உடைய கங்கையை தாங்கிய அச்சிவபெருமானின் திருவடிகளை போற்ற வினை முற்றிலும் நீங்கும். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், துந்துபி சங்கு குழல் யாழ் முழவு முதலிய வாத்தியங்கள் ஒலிக்க காலையும் மாலையும் வழிபாடு செய்து முனிவர்கள் போற்றி வணங்க மகிழ்வுடன் சிவபெருமான் Thirumaagaral என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருளுகின்றான். அப்பெருமான் தோலாடையை விரும்பி அணிந்து அதன் மேல் ஒளிவிடும் நாகத்தை கச்சாக கட்டி அழகுற பால் போன்ற திருவெண்ணீற்றை பூசி விளங்குகின்றான். அவனுடைய திருவடிகளை போற்றி வணங்க உடனே வினை யாவும் நீங்கும்.
நான்காவது பாடலுக்குரிய பொருள்: ஒளிர்கின்ற முத்து பொன்மணி இவற்றை ஆபரணங்களாக அணியப்பெற்ற பெண்கள் தங்கள் துணைவர்களுடன் நீராடி மகிழ்கின்ற Thirumaagaral என்னும் திருத்தலத்தில் சிவபெருமான் வீற்றிருந்தருளுகின்றான். அப்பெருமான் நறுமணம் கமழும் கொன்றையும் குளிர்ந்த சந்திரனையும் சிவந்த சடையில் அணிந்துள்ளான். அவனுடைய திருவடிகளை உங்கள் வினை தீர மிகவும் போற்றி வழிபட எழுவீர்களாக. ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள்: நறுமணம் கமழும் நீலோற்பல மலர்கள் இருட்டில் இருட்டாய் இருந்து இருள் நீங்கி விடிந்ததும் நிறம் விளங்கித் தோன்றுகின்றன. நிறைய பூக்கும் அம்மலர்கள் தேனை வயல்களில் சொரிகின்றன. அருகில் உள்ள மேகங்கள் படிந்துள்ள பூஞ்சோலைகளில் மயில்கள் நடனமாடுகின்றன. இத்தகைய சிறப்புடைய Thirumaagaral என்னும் திருத்தலத்தில் சிவபெருமான் வீற்றிருந்தருளுகின்றான். அப்பெருமான் வஞ்சமுடைய மத யானையின் தோலை உரித்து போர்த்து மகிழ்கின்றான். ஒப்பற்ற மழுப்படையை உடையவர்கள் நஞ்சை உண்டு மிக இருண்ட கழுத்தை உடையவன். அத்தலைவனை சிவபெருமானின் அடியார்களை வணங்கினால் வினைகள் துன்புறுத்தா. ஆறாவது பாடலுக்குரிய பொருள்: என்றும் நிலைத்திருக்கும் வேதங்களை நன்கு கற்ற அந்தணர்களும் பலவித தவக்கோலங்கள் தாங்கிய முனிவர்களும் கூடி இறைவனை இனிது இறைஞ்சும் தன்மையில் தேவர்களை ஒத்து விளங்குகின்ற Thirumaagaral என்னும் திருத்தலத்தில் சிவபெருமான் வீற்றிருந்தருளுகின்றான். அப்பெருமான் மின்னல் போல் ஒளிரும் விரிந்த செஞ்சடையின் மேல் மலர்களையும் கங்கையையும் பிறை சந்திரனையும் அணிந்துள்ளான். அப்பெருமானை நினைந்து வழிபடுபவர்களின் தொல்வினைகள் நீங்க உயர் வானுலகை அவர்கள் எளிதில் அடைவர். ஏழாவது பாடலுக்குரிய பொருள்: கொடிய வினைகள் தாம் வந்த வழியே செல்லவும் இனி இப்பிறப்பில் மேலும் ஈட்டுதற்குரிய ஆகாமிய வினைகளை ஒழிக்க வல்லவர்களே மேகங்கள் தவழும் ஆற்றங்கரை சோலைகளில் உள்ள பூக்களில் இருந்து தேன் ஒழுகும் வயல்களை உடைய Thirumaagaral என்னும் திருத்தலத்தில் சிவபெருமான் வீற்றிருந்தருளுகின்றான். அப்பெருமான் யானையின் தோலை உரித்து போர்த்த அழகிய திருமேனியுடையவன். யாவர்க்கும் தலைவனை அப்பெருமானின் திருவடிகளை நினைந்து வழிபடுபவர்களை வினையானது அடைய அஞ்சி அகன்று ஓடும். எட்டாவது பாடலுக்குரிய பொருள்: பொன்மயமான மாடங்களின் உச்சியில் கட்டப்பட்டுள்ள வெண்துகிலாலான கொடிகள் கருநீர மேகத்தை தொடுகின்ற மாசுபடு செய்கை தவிர வேறு குற்றம் இல்லாத பெரிய தவத்தார்கள் வேதங்கள் ஓத விளங்கும் Thirumaagaral என்னும் திருத்தலத்தில் சிவபெருமான் வீற்றிருந்தருளுகின்றான். அப்பெருமான் பாசுபத கோலத்தை விரும்பி வரிகளை உடைய விடமுடைய பாம்பை கச்சாக அணிந்து அழகுடையவன் திருவெண்ணீற்றை பூசியவன். அவனை போற்றி வழிபட வினையாவும் நில்லாது உடனே விலகிச் செல்லும். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள்: தூய்மையான தாமரை, நெய்தல், கழுநீர் குவளை போன்ற மலர்கள் விரிய அவற்றிலிருந்து தேனை பருகும் வரிகளை உடைய வண்டுகள் பன்னிசையோடு பாடுதலால் ஏற்படும் ஓசை மிகுந்த Thirumaagaral என்னும் திருத்தலத்தில் சிவபெருமான் வீற்றிருந்தருளுகின்றான். அவன் தன் காற்பெருவிரலை ஊன்றி இராவணனின் வலிமை கெடுமாறு செய்தவன். அப்பெருமானின் புகழை போற்றி வணங்கும் அடியவர்களின் வினை எளிதில் நீங்கும். 10வது பாடலுக்குரிய பொருள்: பைம்பொன்னாலாகிய வீரக்கழல்களை அணிந்து திருவடிகளையும் நீண்ட சடைமுடியையும் காண வேண்டும் என்ற விருப்பமுடன் முயன்ற திருமாலும் பிரம்மனும் அறியாவண்ணம் நெருப்பு பிழம்பால் ஓங்கி நின்ற சிவபெருமான் திருமாகரலில் வீற்றிருந்தருளுகின்றான். உடம்பில் நாலிடத்து நெருப்பைக் கொண்டும் தோலுரித்து மாணிக்கத்தை கக்கும் பாம்பணிந்தும் அசைந்து நடக்கின்ற இடபத்தை வாகனமாக கொண்டுள்ள சிவபெருமானின் அடியார்களை துதிக்கின்ற அடியார்களை வினைகள் அடையாது. 11வது பாடலுக்குரிய பொருள்: வாயில்களை உடைய மிக உயர்ந்த நீண்ட மாடங்களும் நறுமணம் கமழும் வீதிகளும் உடைய சீகாழியில் வாழ்பவர்கட்கு தலைவனான திருஞான சம்பந்த பெருமானை திருஞான சம்பந்தன் சிவபெருமானை சேர்தற்குரிய நெறிமுறைகளால் துதித்து மடைகளில் தேங்கிய தண்ணீர் ஓடி பாய்கின்ற வயல்களும் நெருங்கிய சோலைகளுமாக நீர்வளமும் நிலவளமும் மிக்க Thirumaagaral என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்தருளும் அப்பெருமானை போற்றி அருளிய இத்தமிழ் பாக்கள் பத்தினையும் உணர்ந்து ஓத வல்லவர்களின் தொல்வினைகள் நீங்கும். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தின் உடைய பொருளை நாம் பார்த்தோம். இப்பொழுது மூன்றாம் திருமுறையில் இருந்து திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிய VinguVilaiKazhani மிகு என்கின்ற அற்புதமான பதிகத்தை நாம் பயிற்சி பண்ண போகின்றோம். இந்த பதிகத்தின் உடைய பண் சாதாரி, ராகம் பந்துவராளி. மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தின் ராகம் மிகவும் எளிமையாக எந்த வயதினரும் பயிற்சி பண்ணக்கூடிய வகையில் இருக்கின்றது. இப்பொழுது இந்த பதிகத்தினை நாம் பயிற்சி பண்ணலாம். எலும்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நீங்க ஓத வேண்டிய பதிகம் என்று சிறப்பு பெயர் பெற்ற பதிகம் இது. VinguVilaiKazhani மிகு கடைசியர்கள் பாடல் விளையாடலறவும் மங்குலொடு நீள் கொடிகள் மாட மலி நீடு பொழில் மாகரலுளான் கொங்கு விரி கொன்றையொடு கங்கை வளர் திங்களணி செஞ்சடையினான் செங்கண் விடை அண்ணலடி சேர்பவர்கள் தீவினைகள் தீருமுடனே தீருமுடனே.
கலையின் ஒளி மங்கையர்கள் பாடல் ஒலி ஆடல் கவின் எய்தி அழகார் மலையின் நிகர் மாடமுயர் நீள் கொடிகள் வீசுமலி மாகரலுளான். இலையின் மலி வேல் நுணைய சூலம் வலன் ஏந்தி எரி புன்சடையினுள் அலைகொள் புனலேந்து பெருமானடியை ஏத்த வினை அகலும் மிகவே அகலும் மிகவே. காலையொடு துந்துபிகள் சங்கு குழல் யாழ் முழவு காமருவு சீர் மாலை வழிபாடு செய்து மாதவர்கள் ஏத்தி மகிழ் மாகரலுளான். தோலையுடை பேணி அதன் மேலொர் சுடர் நாகமசையா அழகிதா பாலையன நீரு புனைவானடியை ஏத்த வினை பறையுமுடனே பறையுமுடனே. இங்கு கதிர் முத்தினொடு பொன்மணிகள் உந்தி எழில் மெய்யுளுடனே மங்கையரும் மைந்தர்களும் மன்னு புனலாடி மகிழ் மாகரலுளான். கொங்கு வளர் கொன்றை குளிர் திங்களணி செஞ்சடையினான் அடியையே நுங்கள் வினை தீர மிகு ஏத்தி வழிபாடு நுகரா எழுமினே நுகரா எழுமினே. துஞ்சு நறு நீலமிருள் நீங்க ஒளி தோன்றும் அதுவார்கழனிவாய் மஞ்சு மலி பூம்பொழிலில் மயில்கள் நடனாட மலி மாகரலுளான். வஞ்சமத யானை உரி போர்த்து மகிழ்வானோர் மழுவாளன் வளரும் நஞ்சமிருள் கண்டமுடை நாத நடியாரை நலியா வினைகளே நலியா வினைகளே. மன்னு மறையோர்களோடு பல்படிய மாதவர்கள் கூடி உடனாய் இன்ன வகையாலினிது இறைஞ்சி இமையோரில் எழு மாகரலுளான். மின்னை விரி புன்சடையின் மேன்மலர்கள் கங்கையொடு திங்களெனவே உன்னும் அவர் தொல்வினைகள் ஒல்க உயிர் வானுலகம் ஏறலெளிதே ஏறலெளிதே. வெய்ய வினை நெறிகள் செல வந்தணையும் மேல் வினைகள் வீட்டலுருவீர் மைக்கொள் விரி காணல் மதுவார்கழனி மாகரலுளானெழிலதார். கைய கரி கால்வரையின் மேலதுரி தோளுடைய மேனி அழகார் ஐய நடி சேர்பவரை அஞ்சி அடையா வினைகள் அகலுமிகவே அகலுமிகவே. தூசு துகில் நீள் கொடிகள் மேகமொடு தோய்வன பொன்மாடமிசையே மாசுபடு செய்கை மிக மாதவர்கள் ஓதி மலி மாகரலுளான். பாசுபத விச்சை வரி நச்சரவு கச்சையுடை பேணி அழகான் பூசு பொடி ஈசன் என ஏத்த வினை நிற்றலில போகுமுடனே போகுமுடனே.
தூய விரி தாமரைகள் நெய்தல் கழு நீர் குவளை தோன்ற மது உன் பாய வரி வண்டு பல பண்முரளும் ஓசை பயில் மாகரலுளான் சாய விரில் ஊன்றிய இராவணன் தன்மை கெட நின்ற பெருமான் ஆய புகழ் ஏத்துமடியார்கள் வினையாயினவும் அகல்வதெளிதே அகல்வதெளிதே. காலின் நல பைங்கழல்கள் நீள்முடியின் மேலுணர்வு காமுறவினார் மாலுமலரானும் அறியாமை எரியாகி உயர் மாகரலுளான் நாளும் எரி தோலும் உரி மாமணிய நாகமொடு கூடி உடனாய் ஆளும் விடை ஊர்தியுடையடிகள் அடியாரை அழியாவினைகளே அடையாவினைகளே. கடைகொள் நெடுமாட மிகு ஓங்கு கமழ் வீதி மலி காழியவர் கோன் அடையும் வகையால் பரவி அரணை அடி கூடு சம்பந்த நுரையால் மடைகள் புனலோடு வயல் கூடு பொழில் மாகரலுளான் அடியே உடைய தமிழ் பத்து முணர்வாரவர்கள் தொல்வினைகள் ஒல்குமுடனே உடைய தமிழ் பத்து முணர்வாரவர்கள் தொல்வினைகள் ஒல்குமுடனே ஒல்குமுடனே. திருச்சிற்றம்பலம். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தை நாம் தினமும் பயிற்சி செய்து இறையருள் பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அற்புதமான பல பல பதிகங்களோடு நம்ம இறையருள் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.